நீ வந்து யாராவது ஒரு பிள்ளைக்கு என்று சொன்னாலும்
வாழ்த்துக்கள். 1000 சப்ஸ்கிரைபர் அடைஞ்சது வாழ்த்துக்கள்.
1000 சப்ஸ்கிரைபர் கொண்டாட
1000 என்ற ஒரு அந்த தன்னை கையை கொண்ட அந்த 1000வது ஆளா சப்ஸ்கிரைப் பண்ணார். அவருக்கு ஒரு பெரிய
Hi friends, hi, welcome back to our channel.
hi
நான் தாரகா.
தாமினி.
நான் மிதுசா, நான் சித்தி.
ஓகே, இன்னைக்கு வந்து நாங்கள் எங்க நிக்கிறோம், என்னத்துக்கு நிக்கிறோம் எல்லாம் சொல்லுங்க. அப்போ
நாங்கள் இன்றைக்கு கொண்டாட்டம் 1000 சப்ஸ்கிரைபர் செலிப்ரேஷன்ல நிக்கிறோம்.
என்ன கொண்டாட்டம்? எங்கள்ட சப்ஸ்கிரைபரும் சரி நாங்களும் சரி எதிர்பார்த்த ஒரு நாள் என்ன
அதை எதிர்பார்த்ததுக்கு நாங்க இந்த ஒரு நிகழ்வை செய்ய போறோம்.
அது உண்மையிலேயே வந்து நாங்க இந்த சப்ஸ்கிரைபர் எதிர்பார்த்த ஒரு விஷயத்தை கட்டாயம் செய்யத்தானே வேணும்னு சொல்லிட்டு தான் வந்து நாங்கள் மட்டுமில்லை, இன்னும் கொஞ்சம் பேரும் வந்து நிற்கணும். என்ன வந்து கொண்டும் இருக்கணும். எல்லாருமே வர நாங்கள் வீடியோவை தொடருவோம். இந்த வீடியோவை தொடர்ச்சியா பாருங்க தானே.
சப்போர்ட் பண்ணுவோம்,
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணி மறக்காம.
சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்.
சரி, ஓகே, நாங்க வந்து என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ள போயிட்டு நேரடியா பார்ப்போம். என்ன? ஹாய்
ஹாய்
ஹாய், நீங்கள் யாருன்னு சொல்லுங்க.
நாங்கள் கொஞ்சம் தெரிஞ்சாக்கள் தான். எங்களை சில பேருக்கு பழக்கப்படுத்திருக்கோம், பழக்கப்படுத்துறோம். கேபிஎஸ் தமிழ் பிளாக்ல இருந்து வந்திருக்கிறோம். உங்களோட 1000 சப்ஸ்கிரைபர் நாங்களும் வாழ்த்திட்டு போவோம் வந்திருக்கிறோம். சரியோ, வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. அப்ப இந்த குட்டி யார்?
இந்த குட்டி என்னோட தர்ஷின் குட்டி.
தெரிஞ்சாக்கலாம். ஹாய்,
ஹாய். இருந்தாலும் பேர் சொல்லணும்.
தெரியும் நிறைய பேர்.
எப்படி இருக்கிறீங்க?
இதுவரை நல்லா இருக்கிறோம். ஓகே, சந்திப்போம். வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. சரி, இந்த கேக் வெட்ட வந்திருக்கிறோம். உண்மைக்குமே கேக் வெட்ட முன்னுக்கு நாங்கள் எல்லாருக்குமே வந்து பெரிய பெரிய நன்றி சொல்லணும். அந்த வகையில முதன் முதலா நன்றி சொல்ல விரும்புறது யாருன்னு சொன்னா எங்க அம்மா அப்பாவுக்கு தான். என்ன சொன்னா அம்மா தான் வந்து எனக்கு ஆரம்பத்துல நான் வீடியோ எடுப்பேன், நான் அந்த காணிக்கை கூட்டி கொண்டு வந்து சொன்னா, தாரா நீ வந்து யாராவது ஒரு பிள்ளைக்கு என்று சொன்னாலும் நீ உதவி செய்யணும். நான் இருக்கிற காலத்துல என் அம்மாவுக்கு வந்து வயசு போட்டுதான் இப்ப எனக்கு ஒரு வேலை கிடைச்சி வர்ற கட்டத்துல அம்மா இருப்பாவோ இல்லையோ அம்மாவுக்கு சந்தேகம். அப்ப சொல்லி சொன்னவா அதுக்கமே அதுக்கு என்ன வழி செய்யலாம்னு சொல்லிட்டு தான் வந்து நான் இந்த யூடியூப் ஆரம்பிச்சு என்னால எனக்குன்னு ஒரு வருமானம் வரையில, ஆனா இன்னொரு ஆட்கள் இருந்து கலெக்ட் பண்ணி என்னால செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. அதே சமயத்துல வந்து என் திறமைகளையும் வெளிப்படுத்தக்கூடிய மாதிரி இருந்த ஒரு தளத்துல இருந்தது. அது மட்டும் இல்லாம எனக்கு சப்போர்ட்டா என் நண்பர்கள் இருந்தார்கள். அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய சப்போர்ட்டா ஆரம்ப கட்டத்திலிருந்து என்னுடைய அக்கா உங்க பேரை சொல்லுங்க, நிறைய காலம் வர எல்லாம் மறந்துருப்பேன்.
மிதுசன்.
மிதுசாக்கா இருந்தவா. அதை தொடர்ந்து வந்து மிதுசாக்காக்கு வந்து ஒரு கட்டத்துல வேலையெல்லாம் போட்டு அதுக்கு பிறகு என்ன செய்யறேன்னு தெரியாத ஒரு கட்டத்துல இருக்க நான் தித்திக்க விடுறேன்னு சொல்லிட்டு கொண்டு எங்க அக்கா தித்திக்க விட்டா. அதை தொடர்ந்து தானே கிளம்புறீங்கன்னா உண்மைக்குமே வந்து சாமணி அக்கா வந்த அதிர்ஷ்டம் தான் எங்களுக்கு அந்த ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வந்ததுன்னு.
யாருக்கு தெரியும் அப்படி உங்கள முயற்சி தான்
அப்படிதான் அப்படிதான்.
அப்படித்தானே நான் சொல்றேன்.
எல்லாத்துக்கும்.
அதை தாண்டி வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் மாதிரி நிறைய உறவுகள் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கணும். ஒவ்வொருத்தரும் சொல்ற கருத்துகளும் சரி எல்லாத்தையுமே கேட்க வந்து எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். எல்லாருக்குமே இந்த இடத்துல மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கொண்டு உங்களுக்காகவே இந்த ஒரு கேக் வெட்டுற ஒரு விடயத்தை உங்களுக்காகத்தான் வந்து நாங்கள் செய்கிறோம். மிகப்பெரிய ஒரு நன்றியை திரும்ப திரும்ப சொல்றோம். நீங்கள் சொல்ல விரும்புறீங்களா?
அத நன்றி தான் சொல்ல, வேற என்ன சொல்றது?
நீங்க?
நன்றி தான் சொல்லணும். என்ன விஷயம் நிறைய பேர் கமெண்ட்ஸ்லயே நிறைய பேர் எங்களை வாழ்த்தி இருக்கணும், நல்ல மாதிரி எல்லாம் சொல்லிருக்கணும். எல்லாருக்குமே பெரிய நன்றி தான்.
சரி, ஓகே. அதை தொடர்ந்து அப்படியே நாங்கள் கேட்க வெட்டுவோம்.
அப்படியே நான் கேட்க
என்ன
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna be two hearts.
அதை தொடர்ந்து எங்களோட மாமா இந்த மகன் வந்திருக்கிறார். உங்க பேரை சொல்லுங்க.
டென்ஷன்.
நீங்கள் மற்றாக்கள் அறிமுகப்படுத்துவீங்க.
இது வந்து ரிசான் ஃப்ரெண்ட் வந்து ரிலாக்ஸன் வந்து எங்கள் மச்சான் நான்
தம்பியும் வந்து ஒரு யூடியூப் சேனல் செய்கிறாருன்னு
யூடியூப் வச்சுக்கேன். கேடிஏ விழா ரெண்டு யூடியூப் சேனல் வச்சுக்கேன்.
அவர்கிட்ட சேனலை வந்து நீங்க பார்க்கலாம். நல்ல இந்த வீடியோக்கள் எல்லாம் வந்துருக்கு. இன்னைக்கு வந்து மாமா வந்து நிற்கிறேன். மாமா வந்து வீடியோக்கு வர மாட்டேன், அம்மா நினைச்சேன். தம்பி வந்து வந்திருக்கிறாருன்னு
வாழ்த்துக்கள். 1000 சப்ஸ்கிரைப் பண்ண வாழ்த்துக்கள். மேலே வீடியோ போடுங்க, நல்ல விஷயம்.
இல்லை இல்லை, சொல்லுங்க நீங்கள்.
சொல்லுங்க.
கதைங்க, நல்லா கதைப்பீங்க. தான் எங்களுக்கு நல்லா பிடிக்கும், நல்லா கதைப்பேன்.
சின்ன பிள்ளை வளர்ந்துதான் இருக்கிறாரு.
சேனல் பேர்
நான் சின்ன பிள்ளை வயசு கூட.
நாங்கள் உங்களோட வீடியோ பார்க்குறோம். நாங்கள் நீங்கள் நல்ல நல்ல ஃபேமிலியாக சரி. இந்த அக்கா வாரவா வீடியோவில்.
அந்த காப்பாத்துக்கிறீங்களா?
ஓ
அதை தொடர்ந்து வந்து எங்க ஒண்டோட்ட அக்கா அந்த பிள்ளை தம்பிங்க பேரை சொல்லுங்க ப்ளீஸ்.
கேடிஎஸ் தமிழ் பிளாக் எங்களுக்கு தெரியும்.
இது இதில் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கணும்.
ஓகே,
அக்கா வந்து எங்க அண்ணி, எங்க ஒண்டோட்ட அண்ணா அந்த வைஃப். அக்கா அந்த பேர் சொல்லுங்க.
எந்த பேர் தக்ஷா.
இவையிலும் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறேன், கேடிஎஸ் தமிழ் பிளாக்னு சொல்லி.
ப்ளூ ஆகுதா?
நாங்கள் இப்போ இன்றைக்கு எஸ்டிகே தாரகா பிளாக் இந்த 1000 சப்ஸ்கிரைபர் கொண்டாடத்தான் நாங்களும் வந்திருக்கிறோம்.
ம்
என்ன, நாங்கள் வீடியோ பார்த்து தான் வந்து நாங்கள்.
ஆ
ஓ, நல்ல சந்தோஷம் எங்களுக்கு. நீங்கள் இப்படி வளர்ச்சி அடைய இன்னும் இன்னும் மேலும் இது 10,000 ஆகி 1,00,000 ஆகி இன்னும் நீங்கள் நல்ல வளர்ச்சி அடைய வாழ்த்துக்கள்.
ம்
கைதாங்க கைதாங்க, நீங்களும் கொடுங்க கையை.
வாழ்த்துக்கள்.
அப்படின்னு கேக்கு தீட்டணுமோ?
தீத்துறது
உங்களை தீட்டுறோம் நாங்க, எங்களை தீட்ட வேண்டாம் நீங்கள். அப்படி இல்ல, உங்களுக்கு தான் நாங்க தீட்ட வந்த நாங்க. சரியோ? ஸ்வீட்டா? ஓகே, சரி. நீங்க தீட்டலையா? ஏன் தீட்டுங்க, வடிவாக்கு தீட்டுங்க. சரி, எங்களோட சேனலுக்கும் தாரகாட சேனல்ல பாக்குற நீங்க மறக்காம எங்களை மாதிரி என்ன
கேடிஎஸ் தமிழ் பிளாக் நான் போட்டு
அந்த இன்னும் கொஞ்சம் நாங்களும் அவ மாதிரி வளர்ச்சி அடைவோம். என்ன, நாங்க இப்பதான் இப்படி இருக்கிறோம், இன்னும் கொஞ்சம் அப்படி போறதுக்கு இல்ல.
எல்லாருமே அப்படித்தான்.
நீங்க கொஞ்சம் வந்துட்டீங்க, நீங்க கொஞ்சம் படிச்ச பிள்ளையும் நல்ல டேலண்டான பிள்ளை. நான் உங்களுக்கு கொமெண்ட்ஸ் பண்றதுதான் தானே, நல்ல டேலண்டா கொஞ்சம் முன்னேற்றமா வந்து கொண்டிருக்கிறீங்க, இன்னும் வருவீங்க என்ற மனசார நான் சொல்றேன். இன்னும் நல்ல ஒரு மென்மேலும் நல்ல ஒரு சிறப்பா வருவீங்கன்னு சொல்லி வாழ்த்துகிறேன். திரும்ப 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 வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். என்ன?
நன்றி நன்றி.
ஓகே.
இவையில உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எங்க அண்ணா அண்ணி. அண்ணா
இந்த சேனல்
நீங்க சொல்லுங்க, ஒரு ஆள் முடிவெடுத்து சொல்லுங்க.
இல்லாட்டி நீங்களே சொல்லி விட்டா நல்லா.
நாங்கள் குழம்பி நானே சொல்லுவோம். விஎஸ் சுதான்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இவர் வந்து நல்ல ஒரு திறமையான நிறைய விஷயங்கள் வந்து செய்து கொண்டிருக்கார். எங்களை பாராட்டுறதுன்னு சொல்லி இன்னைக்கு வந்து நினைச்சு உண்மைக்குமே நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கு. சித்தங்கேணியில இருந்து பறந்தோடி வந்திருக்கிறேன்.
இந்த காத்துக்குள்ள எவ்வளவு கஷ்டம்,
காத்துக்குள்ள சுசியம் சுட்டு கொண்டு வந்தவர்.
காத்து தான் தள்ளி வந்து
அதையும் சொல்லுவாங்க. சுசியம் தான் இவருக்கு பேர்.
STK vlog சார் தாரகா அவர்கள் 1000 சப்ஸ்கிரைபர் முன்னிட்டு பார்க்கிறதுக்காக நாங்கள் இருந்து வந்திருக்கோம். அதுக்கு வாழ்த்து சொல்லிக்கொண்டு உங்களோட சேனலை மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
நன்றி. உண்மையில உண்மையில இது வந்து ஒரு ஆள் ரெண்டு முயற்சி இல்லை, உங்களோட முயற்சி தான். நீங்கள் கொடுக்குற ஆதரவும் சப்போர்ட் தான் சிகர மாதிரியான எங்களை மாதிரி ஆட்களுக்கு மென்மேலும் அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டிய மாதிரி இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செய்த உதவி நாங்கள் ஆடியன்ஸு தான் உண்மையில் நன்றி சொல்லுவோம். நாங்கள் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு எவ்வளோ செய்தாலும் உங்களோட கைதான் இருக்குது. எங்களுடைய வாழ்க்கை சரி, எங்களுடைய வாழ்வாதாரம் எல்லாமே இந்த கைதான் இருக்குது. உண்மையில நீங்கள் வாழ்த்துவதற்கும் இந்த கடவுளுக்கு நன்றி சொல்லி வாழ்த்துக்கிறோம். நன்றி நன்றி.
வளர வாழ்த்து.
ஒரு கேக்.
கேக் வந்து எனக்கு தீட்டாங்க வந்து தொண்டை நான் தீட்டேன்.
நீ சாப்பிடணும்.
உங்களுக்கு நாங்க
ஓகேம்மா.
அடுத்தது அங்க ஒரு குடும்பம் வீட்டை இருக்கிற இன்னொரு குடும்பம் வந்திருக்குது. நீங்க அறிமுகப்படுத்துங்க யாருன்ட்டு.
அறிமுகப்படுத்தணும்.
இல்ல சும்மா சொல்லணும் தானே, புதுசாக
தெரியும்
என்ன
பார்த்துருக்கோம்.
பார்க்கறது
ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும், இவரை தான் தெரியாம இருக்கும். வேற பேர் கதையும்
எங்கட அத்தான் எனக்கு கொஞ்சம் பிடிக்கும் அந்த நடி. நான் கண்டோஸ் சித்திக்கு வேணுமோ?
கூட.
இதுக்கு வேண்டாம், அப்படியே லைன் இப்போ அங்க அல்பா
அதான் வேணும் உங்களுக்கு வேணுமா? நான் பயத்துலாம் தீர்த்தல பேசணுமோ தெரியாது. கண்டோஸ் தீர்த்தனா பேசுவேன்.
ரைட்.
சாப்பிட்ட அப்புறம் கேட்கப்பா.
சாப்பிட்டா புறாண்டில எங்கள்கிட்ட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதைத்தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிடுவோம். இந்த அளவு காலம் சப்ஸ்கிரைப் பண்ணினாங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. திரும்ப திரும்ப எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள்கிட்ட சேனலை வளர்த்து விடுவோம். இவாவை முதல் வளர்த்து விடுங்க. வளர்த்தா எங்களுக்கு கொஞ்சம்
எங்க என்ன வளர்த்தா மச்சாக்களை வளர்த்த மாதிரி தானே.
இவா இப்ப கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்ச மாதிரி இருக்கு. என்னடா ஒரு பெரிய ஒரு கேம்பஸ்ல இருந்து இவாக்கு கொஞ்சம் அழைப்பு வந்தது வர சொல்லி ஒரு நிகழ்வுக்கு. என்ன போறதுக்கு கொஞ்சம் பிரச்சனையாகிற கொழும்புக்கெல்லாம் அப்ப போறதுக்கான வசதிகள் மற்றது கூடிக்கொண்டு போறதுக்கான ஆள் தேவை அப்படின்னு கொஞ்சம் பிரச்சனையாக கிடக்குது. கொஞ்சம் வளர்ந்து கொண்டு வந்துட்டா. என்ன இலங்கையிலேயே கொழும்புல இருந்து வாக்கு பெரிய ஒரு அறிவித்தல் வந்த முறையில பெரிய ஒரு சந்தோஷம். நேற்று தான் வந்தது. நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கு அந்த நாளும். எப்படியும் போறதுக்கு தான் முயற்சி செய்வோம், பார்ப்போம்.
முதல் கட்டமா வந்து எங்களை ஒரு கெஸ்டா கூப்பிட்டு அதுக்கு வந்து போவே இல்லை. ஏன்னு சொன்னா அதுக்குரிய வசதி வாய்ப்புகளும் இல்லை.
சரி, வாய்ப்பு
இப்ப 1000 வந்துட்டு தானே இதை தொடர்ந்து ஒரு சர்டிஃபிகேட் தர போயிடுமென்ற மாதிரி கதைக்கணும். அதுக்கு வந்து போறதுக்கு ஒரு ஐடியா இருக்குதுன்னு அதுக்கு போகத்தான் முயற்சிப்போம்.
போறக்கூடிய ஒரு இருக்குது, பார்ப்போம். அங்கண்ட வசதியை பொறுத்து தான் அதை செய்யலாம். இப்ப கொஞ்சம் நெருக்கடி தானே, வாகன பிரச்சனைகள், ரயில் ஓடுறதெல்லாம் கொஞ்சம் சிக்கலா இருக்கு. பார்ப்போம், பார்த்து தான் செய்யணும். போனோம்டா கட்டாயம் அதையும் உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்வோம்.
உண்மைக்குமே வந்து இந்த ஒரு நாளும் சரி, இந்த நியூஸ் வந்து நாங்கள் இதை அறிவிச்ச பிறகுதான் வந்தோம்.
அறிவிச்ச பிறகுதான் எங்களுக்கு வந்தது.
எல்லாத்தையுமே பார்க்க வந்து நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கு. அதே நேரம் எங்கட மச்சான் எங்கட சொந்தக்காரர் எல்லாருமே சேர்ந்து வந்தது. நான் சொல்லக்கூட இல்லை, சில பேருக்கு வீடியோ பார்த்துட்டு வந்தவங்க.
நானெல்லாம் இப்போ வீடியோ எடுத்துக்கொண்டு சுதாரண வர மாட்டேன் நான் நினைக்கிறேன். ஏன்னா தூரம் காத்து மற்றது நேற்று தான் சொன்னாங்க. அப்ப அப்படியான பிரச்சனையில வந்ததுக்கு பெரிய நன்றியை தான் நாங்க சொல்லணும்.
அதான்
அவற்றை சனலையும் நீங்கள் எப்படியாவது முன்னேற்றி விடுங்க பார்த்து.
அது மாதிரி டிடி விளாக் SLK என்று சொல்லி எங்கண்ட மச்சான் செய்கிறார். எங்கண்ட மச்சான் விட தம்பி என்று சொல்லலாம். தம்பி அவர் செய்கிறார். நல்ல ஒரு சேனல். நான் அது வந்து லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் போடுறேன். தனுவாவன்
பெற்ற சேனல் தான். நீங்கள் கட்டாயம் பார்த்து இவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை போல ஒரு முயற்சியாளர் தான் அவரும். அவருக்கும் கொஞ்சம் நேர பற்றாக்குறைகள், வேலைக்கு போறப்ப படிக்கிறார், அப்ப சின்ன சின்ன வேலைகளுக்கு போவார். அப்ப கொஞ்சம் நேரங்கள் காணாதால வீடியோ கொஞ்சம் சிக்கல்ல வாரது. என்ன கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சுன்னு சொன்னா இதோடைய அவர் மினக்கட்டு கொஞ்சம் நல்லா வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்கள் எப்படியாவது பார்த்தவரையும் முன்னேற்றி விடுங்க. முன்னேற்றி விட்டா தான் அவரும் கொஞ்சம் இது மூலம் நல்ல இதாக வர. இது எங்களுக்கு அந்த கடைசியா அந்த 1000 என்ற ஒரு தன் கையை கொண்டு அந்த 1000வது ஆளா சப்ஸ்கிரைப் பண்ணார். அவருக்கு ஒரு பெரிய பெரிய நன்றி. இரண்டா எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயம், கோயில் வந்து பாலஸ்தானம் நடந்து கொண்டிருக்குது. அப்ப அந்த சுவாமியை தூக்கி இந்த ஆளை வைக்கிறதுக்கு இடையில 1000 வரணும் மட்டும் கண்டு ஒரு விருப்பம், இவாண்ட விருப்பம். நேற்று தான் சொன்னோம் அதான் அப்படி ஒரு விரும்பினாண்டு அதை தூக்கி வைக்கிற இடையில அந்த கடைசியால் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இப்போ கடவுளும் பெரிய ஒரு துணையா தான் எங்களோட இருந்திருக்கிறார் இந்த விஷயத்துல. அந்த அவருக்கு பெரிய பெரிய நன்றி.
அதை வந்து என்னன்னா முதல்ல நான் பார்க்கவே இல்லை. அது எனக்கு முதல் முதல்ல சொன்னது அத்தான், அதை தொடர்ந்து மாமா சொன்னது, அதுக்கு பிறகு தச்சாக்காவா அவ மெசேஜ் போட்டவா, அப்படி எல்லாருமே சொன்ன அப்புறம் தான் நான் 1000 வந்துட்டேன்னு பார்த்தேன்னா நான் உண்மையாக கடவுளை நினைச்சினான்.
அவையதான்
ஏன்னு சொன்னா இந்த பாலஸ்தானத்துக்குன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ எடுத்து கொடுத்தேன் நான் என்ன. அப்ப இந்த பாலஸ்தானத்துக்கு சுவாமி ஏறுற கிடையில எப்படியாச்சும் 1000 வந்துடணும்.
சுவாமியை தூக்கி அந்த இருப்பிடத்துக்கு பயப்பட போது ஒரு இது கட்டி வைக்கணும். அதுக்குள்ள வைக்கிற இடையில எங்களுக்கு 1000 வரணுமென்ற ஒரு ஏம் இருந்தது. அந்த அந்த இது அப்படியே நடந்தது எங்களுக்கு வாழ்க்கையில. அது ஒரு பெரிய மறக்க முடியாத ஒரு விஷயம். அதைத்தான் அந்த 1000வது சப்ஸ்கிரைப் பண்ணினாரല്ലോ, அவருக்கு ஒரு பெரிய நன்றி. ஆனா அவர்கிட்ட பேர் தெரியுமே, வருமே வராது எங்களுக்கு.
அது பேர் வராது தானே. நான் அதுக்கு பிறகு நான் பாக்க 1001 வந்துட்டு, நான் பாக்க 1001 வந்துட்டு.
1001 வந்துட்டு
மிகவுமே எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோவுக்கு வந்து ஒத்துழைப்பு செய்கிற எல்லா உறவுகளுக்கும் நன்றி. இந்த வீடியோவை கேட்ட உறவுகளுக்கு நன்றி. எல்லாருக்குமே நன்றியை சொல்லிக்கொண்டு இது வரைக்கும் எங்க சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ஜாய் பண்ணிக்கணும்.
அவற்றை நாங்கள் வடிவா விளக்கமா கீழே போட்டு விடுறோம். சொல்ற சில நேரம் விளங்காம இருக்கும், நாங்கள் போட்டு விடுறோம்.
அவற்றையும் பண்ணிக்கொள்ளுங்க. நாளைக்கு சந்திப்போம். நன்றி.